ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் வந்து எல்லாத்தையும் கூப்பிடவும் எல்லாருமே வராங்க. என்ன விஷயப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்திக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து வள்ளி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. கார்த்திக்கு கல்யாணம் பண்ண போறோமா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அவனுக்கு கல்யாணம் பண்ண வைக்க வேண்டாமா அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லும் போது ஆமாண்ணே ஒரே இங்க இருந்து பிரச்சனை இல்லை, நம்ம அதை மறந்தே போயிட்டோம், இப்போ நம்ம வீட்டில் கல்யாண கல்யாணம் கட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ வீரால இருந்து எல்லாரும் ஹாப்பியா இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா மாறன் வந்து வீராவை வா நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் போது எங்கடா போறோம் அப்படிங்கிறாங்க. எங்கிட்ட கேள்வி கேட்காம வாரி அப்படின்னு சொல்லி அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அது வேற எங்கேயும் இல்லை, வீராவோட அம்மா வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு போகவும் உடனே என்ன திடீர்னு அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறான், என்னடா விஷயம்னு கேட்கும்போது கொஞ்சம் பேசாம நீ இருக்கிறியா அப்படின்னு சொல்லவும் சரி இவன் எதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கிறான், என்ன சொல்ல போறான்னு தெரியல, என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் அமைதியா இருக்கவும் உடனே வந்து வீராவோட அம்மா வந்து வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாறன் சொல்றாங்க, என்ன பிருந்தாவை காணல அப்படிங்கும்போது பிருந்தாவும் வந்துருந்தாங்க. வாங்க மாமா வாங்க அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ வந்து மாறன் சொல்றாங்க கார்த்திக்கு பொண்ணு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பிருந்தாவோட முகம் வந்து அப்படியே மாற ஆரம்பிச்சிருது. அப்ப மாறன் வந்து அவங்க வீரா கிட்ட கஞ்சாடை காட்டுறாங்க, பிருந்தாவை பாரு அப்படிங்கும்போது பிருந்தாவை காட்டுறாங்க. அப்ப மாறனும் வீராவும் ரெண்டு பேருமே வந்து பிருந்தாவை பார்க்கும்போது கார்த்திக் கல்யாணம்னு சொன்னதுமே பிருந்தாவோட முகமே மாற ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து மாறனுக்கு வந்து தெரிஞ்சிருது, ஓஹோ பிருந்தா வந்து கார்த்தி விரும்புறது கன்ஃபார்ம் ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க. சரி எதான் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புவோம். என்ன மாப்பிள்ள வந்துட்டு உடனே கிளம்புறீங்க, சாப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கும்போது இல்லத்த நாங்கள் இந்த பக்கம் சரி இந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு கிளம்புவோம். உடனே பிருந்தாட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடுத்து வெளியே வந்ததுமே மாறன் வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா பிருந்தா வந்து கார்த்தியை விரும்புறா, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க, அதை பத்தி உங்ககிட்ட வந்து தெளிவுபடுத்திக்க தான் உன்னை நாங்க அழைச்சிட்டு வந்தேன், இப்ப உண்மைன்னு தெரிஞ்சு போச்சுல அப்படிங்கும்போது ஆமா மாறா நீ சொல்றது கரெக்டு தான், கார்த்திக்கு வேற ஒரு பொண்ணை பார்க்க போறேன்னு சொன்னதுமே பிருந்தாவோட முகமே மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கவும் இப்ப மாதிரி புரிஞ்சிச்சா, இதை தெளிவுபடுத்திக்க தான் நான் அழைச்சிட்டு வந்தேன், ஆக மொத்தத்துல கார்த்திக்கு நம்ம வேற எங்கேயும் பொண்ணு பார்க்க போறது கிடையாது, பிருந்தாவை தான் நம்ம கார்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கவும் உடனே வந்து வீரா சொல்றாங்க, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா மாமா கிட்ட சொல்லணுமே அப்படிங்கும்போது நான் எதுக்கு இருக்கிறேன், வா நம்ம அதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே கார்த்தியை தனியா அழைச்சிட்டு போறாங்க மாறன். அப்போ வந்து மாறன் வந்து அவங்க கேக்குறாங்க, கார்த்தி உனக்கு வந்து பொண்ணு பார்க்கணும்னு அப்பா சொல்லிட்டாங்களா, நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம் அப்படிதானே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி வீட்டுல எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறோம், நீ என்னன்னா முகத்தை இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இல்லை எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உனக்கு கல்யாணமே வேண்டாமா, இல்லைன்னா இந்த பொண்ணு கூட உனக்கு கல்யாணம் வேண்டாமா அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து மாறனை பாக்குறாங்க.
எனக்கு எல்லா விஷயம் தெரியும்டா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி மாறா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது, ஆமா நீயும் பிருந்தாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறீங்க அதானே அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, இந்த விஷயம் எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, எல்லாம் நான் அன்னைக்கு ஊரில் வச்சே நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறீங்கன்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அதை தெளிவுபடுத்திக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் வீராவோட அம்மா வீட்டுக்கு போனேன், அங்கே வச்சு கன்ஃபார்ம் ஆகி போச்சுது அப்படிங்கவும், ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நான் பிருந்தாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், வேற யாருமே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஆனால் இதை பற்றி பேசுகிற தைரியம் எனக்கு இல்லை அப்படிங்கும்போது நான் எதுக்கு இருக்கிறேன் அப்படின்னு மாறன் சொல்லவும், மாறா நீ தான் எப்படியாவது எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, நீ ஒன்றும் கவலைப்படாத நான் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் கண்மணி அண்ணியை நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, கண்டிப்பாக வந்து அவங்க பிருந்தாவுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத அவங்க தடுக்கிறதுக்காக தான் பார்ப்பாங்க அப்படிங்கும்போது, நீ அண்ணி பற்றிலாம் அப்படி தப்பாக நினைக்காத, அப்படிலாம் ஒன்றும் அவங்க நினைக்க மாட்டாங்க, நானும் வீராவும் இருக்கோம்ல, எதுக்கு இருக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அப்பா கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக அவர் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லவும், அடுத்த நாள் ஆனதுமே வந்து வீரா வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா நீங்கள் வருவியாமான்னு கேட்கும்போது, எதுக்கு வீரா அப்படிங்கிறாங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ பிருந்தாவை அழைச்சிட்டு எங்கள் வீட்டுக்கு வாமா அப்படிங்கவும் உடனே அவங்க அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு பிருந்தாவை அழைச்சிட்டு நேராக அங்கே வீட்டுக்கு வராங்க. அப்போ இங்கே எல்லாருமே இருக்கும்போது அப்போ ராமச்சந்திரன் வந்து அவங்க சொல்றாங்க, கார்த்திக் கல்யாணம் பண்ணி வைக்க போறோமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து நல்ல விஷயம் தாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் கிட்ட ஏற்கனவே மாறன் வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசியிருப்பாங்க. அதனால ராமச்சந்திரன் வந்து சொல்றாங்க, கார்த்திக் வந்து நம்ம வீட்லயே பொண்ணு இருக்கும்போது எதுக்கு வெளியே தேடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கவும், இது கேட்டதுமே வீராவோட அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. நீங்க என்ன சம்மந்தி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா கார்த்திக்கு பிருந்தாவே நான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பிருந்தா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப வள்ளி சொல்றாங்க, அண்ணா இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும் போது, ஆமா வள்ளி எனக்கு கூட இந்த ஐடியா கிடையாது, ஆனா வீராவும் மாறனும் தான் இந்த விஷயத்தை பத்தி சொன்னாங்க, எனக்கும் இதுல முழு சம்மதம் தான். அப்போ வந்து கார்த்திகிட்ட கேட்கும்போது கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லவும், பிருந்தா உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்லும் போது அப்ப பிருந்தா வந்து வெக்கப்பட்டுட்டு நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நானே இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததே வந்து வேஸ்ட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், இதுல வந்து வீரா கழுத்துல இந்த மாறன் வந்து தாலியை கட்டி இவளையும் இந்த வீட்டுக்கு மருமகளா அழைச்சிட்டு வந்துட்டா. இப்ப என்னன்னா இதெல்லாம் பத்தாக்குறைக்கு பிருந்தா வந்து வீட்டுக்கு மருமகளா வரப்போறாளா, இது நல்லதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி நினைக்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் வந்து கண்மணி கிட்ட கேக்குறாங்க, என்ன கண்மணி நாங்களா இதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற அப்படிங்கும்போது அப்ப கண்மணி சொல்றாங்க, இல்ல மாமா எனக்கு முழு சம்மதம் தான், பிருந்தாக்கு இதுல இஷ்டம்னா எனக்கும் இஷ்டம் தான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராமச்சந்திரன் வந்து அவங்க வீராவோட அம்மாட்ட சொல்றாங்க, என்ன சம்மந்தி அம்மா உங்களுக்கு இஷ்டம் தானே கேட்கும்போது, என்ன சம்மந்தி நீங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே என் ரெண்டு பொண்ணுங்களும் இங்கதான் இருக்கிறாங்க, என் மூணாவது பொண்ணு இங்க வந்துட்டா எனக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்லவும் இந்த கல்யாணத்துல எனக்கு முழு சம்மதம் அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்தியும் பிருந்தாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கஞ்சாடையா அவங்க பார்த்து அவங்க பேசிக்கிட்டு இருக்கவும் அப்ப எல்லாமே நல்லபடியா நடக்குது. சரி நம்ம ஒரு நல்ல நாளா பார்த்து நம்ம வந்து கல்யாணம் எப்போன்னு சொல்லி நம்ம பேசி முடிவெடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து எல்லாரும் கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணி வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜய்க்கும் இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. சொல்ல போனாக்கி விஜய் வந்து இந்த குடும்பத்தை வந்து கதையை முடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய்க்கு கார்த்தி மேல ஒரு லவ் இருக்குது. அப்போ அவங்க கார்த்தி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவங்க ஒரு ஆசைப்படுறாங்க. அப்போ விஜய் நினைக்கிறாங்க, எப்படியா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் ஒரு குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ கண்மணி இருக்க ரூம் பக்கமாக அவங்க வாராங்க. கண்மணி வந்து ரொம்பவே கோவமா இருக்கிற மாதிரிக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருது. அப்போ விஜய்க்கு சந்தேகம் வந்துருது. ஓஹோ, கண்மணிக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுது, இவளை வச்சே நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் வந்து ரொம்பவே வெகுளித்தனமா அவங்க கண்மணி ரூமுக்கு வராங்க. என்னக்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் போலுக்கு, உங்க இன்னொரு தங்கச்சி இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறாங்க, அப்போ உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் தானே அப்படிங்கவும் உடனே கண்மணி வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க முகம் வாரதை பார்த்துட்டு உடனே விஜய் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டுதாங்க, ஓஹோ கண்மணிக்கு வந்து இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, அப்போ இவளை வச்சு நம்ம வந்து எல்லாம் செஞ்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உடனே வந்து கண்மணியை தூண்டி விடுற மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வீராக்கா இந்த வீட்டில தான் இருக்கிறாங்க, இன்னும் அடுத்தது பிருந்தாக்காவும் வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருப்பீங்களா நீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாரு, நானே ஏன்டா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேன்னு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க முணு முணுக்கவும் அப்ப அது விஜய் வந்து கேட்டிருந்தாங்க. என்னக்கா நீங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படிங்கிறாங்க. ஏங்கா உங்களுக்கு பிருந்தா வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுல உங்களுக்கு இஷ்டம் இல்லையான்னு சொல்லி கேட்கவும் உடனே கண்மணி வந்து பிருந்தாவை பாக்குறாங்க. எதுக்காக இப்படி கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல நீங்க பேசுறத பார்த்து தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு விஜய் கேட்கவும் உடனே கண்மணி ஆமா அப்படிங்கிறாங்க. கார்த்திக்கும் பிருந்தாவுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.